நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. திருவெம்பாவை 10. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேதவிதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் கொண்டருளன் கோதில் குலத்து அரன் தன் கோயில் பிணா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேரார் உற்றாரார் ஏதவன் ஊர் ஏதவன் பேரார் உற்றாரார் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய் ஏதவனை பாடும் பரிசேலார் எம்பாவாய். அதாவது இதன் பொருள் என்னவென்றால், அவனுடைய பாதமாகிய மலர்கள் பாதாளங்கள் ஏழிற்கு கீழும் சென்று சொல்லதற்கும் எட்டா வகையில் உள்ளன. அவனுடைய மலர் நிறைந்த கட்டிய சடையும் பொருள்கள் எல்லாவற்றின் எல்லைக்கு புறத்தன. அவன் பெண்ணை ஒரு பாகம் உடையவன். அவன் திருவுருவங்களோ ஒன்றிரண்டல்ல. வேதங்கள் முதலாக விண்ணோரும் மண்ணோரும் துதிக்கின்ற போது ஒருவராலும் இவ்வாறு என்று சொல்லப்பட முடியாதவன் அவன். ஒரே துணைவன், தொண்டர் உள்ளத்து இருப்பவன். அவன் குற்றமற்ற குலப்பெண்களான சிவன் கோயிற் பணி செய்யும் பெண்களே, அவனுடைய ஊர் ஏது? அவனுடைய பேர்தான் ஏது? அவனுடைய உறவினர்கள்தான் யார்? யார் உறவினர் அல்லாதவர்கள்? அப்படிப்பட்டவனை எப்படியப்பா பாடுவது? அப்படி சொல்வதாக அமைகிறது இந்த பாட்டு. நம பார்வதி பதயே. திருப்பள்ளி எழுச்சி.
புவனியில் போய் பிறவாமையின் நாளாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. பவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவன் உய்ய கொள்கின்றவார் என்று நோக்கி, சிவன் உய்ய கொள்கின்றவார் என்று நோக்கி திருப்பெருத்துறையுறையனுரைவாடும் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின் அலந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியல் புகுந்தேமை ஆட்கொள்ள வல்லாய், அவனியில் புகுந்தேமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இதன் பொருள் என்னவென்றால், அதாவது இந்த மண்ணுலகம் இருக்கின்றது அல்லவா, இந்த மண்ணுலகம் சிவபெருமான் வழியாக உய்யக் கொள்கிறது. அதாவது சிறந்த இடம் என்று சொல்கிறது. இந்த மண்ணுலகம் ஒரு சிறந்த இடம், சிவபெருமான் வழியாக உய்யக் கொள்கிறது. அப்படிப்பட்ட இந்த பூ உலகில் பிறவாமல் நாம் நாட்களை வீணாக கழித்து கொண்டிருக்கிறோம் என்று திருமால் விருப்பப்பட்டு பிறக்குமாறும் பிரம்மன் ஆசைப்படுமாறும் திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் பெருமானே, உம்முடைய மிக மலர்ந்த மெய்க்கருணையான நீங்கள் இவ்வுலகில் வந்து எம்மை ஆட்கொள்ள மாட்டீரா? அத்தகைய விருப்பம் தரும் அமுதமே பள்ளி எழுந்தருள்க என்று சொல்வதாக அமைகிறது. நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.